கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மிக முக்கியமான ஒரு பதிவாக இது இருக்கும். உலகத்தால் முழுவதும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிற ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள சூடான் நாட்டில் கிறிஸ்தவர்களுக்கு நடக்கிற பேர் அவலங்களில் சில விஷயங்கள் இப்போது ஒரு சில நாட்களாக உலகத்தின் பார்வைக்கு வந்திருக்கிறது. இயேசுவை விசுவாசிக்கிற ஒரே காரணத்திற்காக ஒரு வருஷத்திற்குள்ளாகவே சூடான் நாட்டில் உள்ள கிறிஸ்தவர்களில் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான கிறிஸ்தவர்களை இஸ்லாமிய தீவிரவாத இராணுவம் மிக கொடூரமாக கொன்று குவித்துவிட்டது. நாம் பொதுவெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு அங்கே கிறிஸ்தவர்களுக்கு தாங்க முடியாத கொடூரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது ஒரே நாளில் இரண்டாயிரம் பேருக்கும் அதிகமான கிறிஸ்தவர்களை கொன்றிருக்கிறார்கள். மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கும் அதிகமானோர் ஒரே நாளில் படுகாயமடைந்து மரிக்கும் நிலையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த மருத்துவ உதவியும் இல்லை. ரத்தம் சொட்ட சொட்ட ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி கிறிஸ்தவர்களை ஓடவிட்டு சுட்டு கொன்று அவர்களுடைய மதத்தின் ஸ்லோகத்தை சத்தமாக கூச்சலிட்டு சொல்லி ஆர்ப்பரிக்கிறார்கள். வீதிகள் எல்லாம், தெருக்கள் எல்லாம், நகரங்கள் முழுவதும் இறந்து கிடக்கும் கிறிஸ்தவர்களின் பிணங்கள் குவியல் குவியலாக கிடக்கின்றன. அடக்கம் பண்ண யாருமே இல்லை. உதாரணமாக ஒரே குடும்பத்தில் சொந்தக்காரர்களில் முப்பது பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள். அந்த முப்பது பேரும், அதாவது அந்த முப்பது பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள். படுகாயங்களோடு அந்த குடும்பத்தில் உயிர் தப்பிய ஒரு சிலர் மரித்து போன தங்கள் உறவுகளை அடக்கம் செய்யக்கூட அவர்களால் முடியவில்லை. ஒரு ரூமில் அவர்களை மொத்தமாக இழுத்து போட்டுவிட்டு ரத்தத்தோடு ஓடுகிறார்கள். ஓடுகிற அவர்களையும் ஈவு இரக்கமின்றி சுட்டு கொன்று போட்டுவிட்டு அவர்கள் ஸ்லோகத்தை சொல்லி நடனமாடுகிறார்கள். சூடானில் நேற்று முன்தினம் ஒரு ஆஸ்பத்திரியில் மட்டும் அறுநூற்றி நாற்பது பேரை தீவிரவாத மதவாத கும்பல் கொன்று போட்டது. பத்தொன்பதாயிரம் சபைகளை, கிறிஸ்தவ சபைகளை, தேவாலயங்களை இடித்து எரித்து அழித்து விட்டார்கள். சூடான் நாட்டின் நகரங்களில் கூட்டம் கூட்டமாக மொத்தம் மொத்தமாக கொல்லப்பட்ட கிறிஸ்தவர்களின் ரத்தம் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மொத்தமாக கொல்லப்பட்டு கொண்டே இருப்பதால் அவர்களுடைய ரத்தம் அந்த நகரங்களில் எல்லா இடங்களிலும் வீதிகளிலும் ரத்தம் திட்டு திட்டாக பெரிய அளவில் தேங்கி நின்று உறைந்து போய் கிடை கிடப்பதை செயற்கைக்கோள் மூலமாக படம் எடுத்திருக்கிறார்கள். மேலே எவ்வளவு உயரத்திலிருந்து எடுக்கப்பட்ட புகைப்படத்தில் கீழே சிந்தி கிடக்கிற தேங்கி நிற்கிற ரத்தத்தின் அடையாளங்கள் தெரிகிறது என்றால் எந்த அளவிற்கு ஆங்காங்கே பெரிய அளவில் ரத்தம் உறைந்து கிடந்தால் அப்படி தெரியும் பாருங்கள். கிறிஸ்தவர்களாக கிறிஸ்தவர்களாக இருக்கிற ஒரே காரணத்திற்காக இப்படி கொடூரமாக இஸ்லாமிய மத வெறியர்களால் கொல்லப்படுகிறார்கள். எல்லா இஸ்லாமியர்களையும் சேர்த்து நாம் இப்படி கூறவில்லை. சூடானில் உள்ளவர்கள் அப்படி இருக்கிறார்கள். பரிசுத்தமான வார்த்தைகளை மட்டுமே பேசுகிற நம்மால் அங்கே சூடானில் கிறிஸ்தவ பெண்களுக்கு நடக்கிற கொடுமைகளை வார்த்தைகளால் உச்சரித்து சொல்ல முடியாத அவலங்கள் அங்கே நடக்கின்றன. கிறிஸ்தவ குடும்பங்களில் உள்ள அவர்கள், அதாவது அந்த கிறிஸ்தவ குடும்பங்களில் உள்ளவர்களை கும்பல் கும்பலாக வந்து ஆண்களை கொலை செய்துவிட்டு மற்ற மீதி இருக்கிற ஆண்களையும் பிடித்து சென்று சித்திரவதை செய்து அவர்களை கொலை செய்கிறார்கள். கிறிஸ்தவ குடும்பங்களில் உள்ள அந்த குடும்பங்களில் உள்ள பெண்களை கடத்தி சென்று அநேக மோசமான நபர்கள் சேர்ந்து தவறாக அவர்களை நடத்தி கொலை செய்கிறார்கள். கிறிஸ்தவ பெண்களை, பெண் குழந்தைகளை கூட தவறாக நடத்தி கொலை செய்கிறார்கள். முப்பத்தி மூன்று லட்சம் கிறிஸ்தவர்கள் சூடான் நாட்டை விட்டே அடித்து துரத்தப்பட்டு ஓடிவிட்டதாக கூறப்படுகிறது. கிறிஸ்தவர்களுடைய வீடுகளில் உள்ள எல்லா பொருட்களையும் அந்த தீவிரவாத கும்பல்கள் திருடி கொண்டு அவர்களுடைய வீடுகளை எரித்து அழித்து விடுகிறார்கள். பாவப்பட்ட அந்த கிறிஸ்தவர்கள் எதுவுமே இல்லாமல் அடிபட்டு துரத்தப்பட்டு இரத்தத்தோடு காயங்களோடு கூட செருப்பு கூட இல்லாமல் பாலைவனங்களில் வெப்பத்தை தாங்க முடியாமல் சின்ன சின்ன கம்பு குச்சிகளை வைத்து கிழிந்து போன துணிகளை விரித்து சிறிய கூடாரம் போட்டு அவைகளில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உணவு, தண்ணீர், சாப்பாட்டிற்கு எதுவுமே இல்லை. அந்த பாலைவனங்களில் எதுவுமே இல்லாமல் மரித்து போன கிறிஸ்தவர்கள் ஏராளமானவர்கள். குழந்தைகளுக்கு தேவையான உணவில்லாமல் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான கிறிஸ்தவ குழந்தைகள் செத்து போய்விட்டதாக கூறப்படுகிறது. அந்த கொடூர மனிதர்கள் பெண்களை கூட்டமாக சேர்ந்து தவறாக நடத்தி கொலை செய்வதால் அநேக கிறிஸ்தவ பெண்கள் பயந்து போய் தற்கொலை பண்ணி செத்து போய்விடுவதாக கூறப்படுகிறது. அங்கே கொல்லப்பட்ட கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை இவ்வளவுதான் என்று கணக்கிடவே முடியாது எனவும் வெளி உலகத்திற்கு தெரிந்த விவரங்கள் மிகவும் குறைவு என்றும் கூறப்படுகிறது. சூடானில் கிறிஸ்தவர்கள் யாருமே இருக்கக்கூடாது என்றும் அங்குள்ள எல்லோருமே இஸ்லாம் மதத்தின் ஷரியத் என்று சொல்லப்படுகிற அந்த சட்டத்தின்படி இஸ்லாமியர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்றும் அந்த மத தீவிரவாதிகள் செயல்படுகிறார்கள். வெளி உலகத்திற்கு கூறப்படுவது என்னவென்றால், சூடானில் உள்நாட்டு கலவரம் நடக்கிறது, சில இன குழுக்களுக்கு இடையில் வன்முறை நடக்கிறது, இராணுவத்திற்கும் துணை இராணுவத்திற்கும் இடையில் உள்ள பிரச்சனையில் அங்கே இப்படி வன்முறை நடக்கிறது என்று பொய்யாக போலியாக வதந்தி பரப்பப்படுகிறது. அது உண்மை அல்ல. சூடானில் நடப்பது இன பிரச்சனை அல்ல, அது மத பிரச்சனை. சிறுபான்மை கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை இஸ்லாமியர்களால் கொடூரமாக கொல்லப்பட்டு அழிக்கப்படுகிறார்கள். தற்போது சில நாட்களாக ஐரோப்பிய நாடுகளில் உள்ள கிறிஸ்தவர்களாலும் அமெரிக்காவில் உள்ள கிறிஸ்தவ அமைப்புகளாலும் சூடானில் நடக்கிற கிறிஸ்தவர்களுக்கு எதிரான இப்படிப்பட்ட படுகொலைகளை பற்றி ஐநா சபையில் கேள்வி எழுப்பப்பட்ட பிறகுதான் இப்போது சில நாட்களாக இதை குறித்து உலகத்திற்கு தெரிய வந்திருக்கிறது. ஐநா தலைவர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இதை தவிர ஐநா சபை வேறு என்னத்தை செய்துவிடப் போகிறது? சூடானில் கிறிஸ்தவர்களை கொலை செய்தால் இஸ்லாமியர்களுக்கு சொர்க்கத்தில் பல மேன்மைகள் கிடைக்கும் என்றும், கிறிஸ்தவர்களையும் யூதர்களையும் கொலை செய்கிறவன் கடவுளுக்கு சேவை செய்கிறான் என்றும், எனவே சொர்க்கத்தில் அப்படிப்பட்ட கொலைகாரர்களுக்கு முதலிடம் கிடைக்கும் என்றும் அவர்களுடைய மத நூலில் எழுதப்பட்டிருப்பதாகவும், எனவே அதிகமான கிறிஸ்தவர்களை கொலை செய்தால் சொர்க்கத்தில் அதிகமான பெரிய வாழ்வு கிடைக்கும் என்று நம்பி இப்படி மோசமாக கொலை செய்கிறார்கள். எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கை பாருங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில், உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறவன் என்று நினைக்கும் காலம் வரும் என்று இயேசு கூறியதைப் போலவே இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களை கொலை செய்தால் அவர்களுடைய தேவனுக்கு, தேவன் என்பது நம்முடைய ஏசப்பா கிடையாது, அவர்களுடைய போலியான அந்த தேவன், அதற்கு தொண்டு செய்வதாக நினைத்து உற்சாகமாய் ஆடி பாடுகிறார்கள். எவ்வளவு கொடூரம் பாருங்கள். கடைசி நாட்களில், இயேசுவின் வருகையின் நாட்களில் தான் இப்படியெல்லாம் அதிகமாக நடக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதன்படியே இப்போது கிறிஸ்தவர்களை கொலை செய்வதை அவர்களுடைய தேவனுக்கு தொண்டு செய்து சேவை செய்வதாக நினைத்து ஆர்ப்பரிக்கிறார்கள். சூடானின் உண்மையான பூர்வீக மக்கள் அங்குள்ள கிறிஸ்தவ பழங்குடியினர் தான். ஆயிரக்கணக்கான வருஷங்களாக அங்கே பூர்வ குடிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பூர்வ பழங்குடி மக்கள் தான் அங்குள்ள கிறிஸ்தவர்கள். ஆதி காலத்திலேயே, அப்போஸ்தலர்கள் காலத்திலேயே மிஷனரிகள் அங்கே போய் இயேசுவை அறிவித்ததால் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அந்த பழங்குடி மக்கள் கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். ஆயிரக்கணக்கான வருஷங்களாகவே அவர்கள் பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்தவ குடும்பங்களாக இருக்கிறார்கள். அவர்கள்தான் அந்த நாட்டின் உண்மையான குடிமக்கள். ஆனால் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு அங்கு சுற்றி இருக்கிற அரபு நாடுகளில் இருந்து பெருந்திரளான அரேபிய இஸ்லாமியர்கள் நாடோடிகளாக சூடானில் போய் குடியேறி இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும் என்றே அதிகம் அதிகமான குழந்தைகளை பெற்றுக்கொண்டு இஸ்லாமிய மதத்தை பரப்பியதாக கூறப்படுகிறது. இந்த விவரங்களை இப்படி நான் கூறவில்லை, கூகுள்லேயே இப்படிப்பட்ட எல்லா விவரங்களும் இருக்கிறது, அதைத்தான் கூறுகிறேன். இப்படி அவர்கள் முழு சூடான் நாட்டையும் ஆதிக்கம் செலுத்தி இஸ்லாமிய நாடாக மாற்றி அரபு மொழியையும் அரசாங்க மொழியாக மாற்றி ஆட்சி அதிகாரம் எல்லாம் அவர்கள் கண்ட்ரோலில் கொண்டு வந்து விட்டார்கள். இப்போது சூடானில் தொண்ணூத்தி ஏழு சதவிகிதம் இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறார்கள். எப்போதுமே சூடானில் கிறிஸ்தவ இஸ்லாமிய பிரச்சனை வன்முறை தான் அங்கே அதிகமாக நடக்கும். எனவே இரண்டாயிரத்தி பதினொன்றாம் வருஷம் சூடான் நாட்டை இரண்டாக பிரித்து கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருந்த தெற்கு பகுதியை தனி நாடாக தெற்கு சூடான் என்று தனி நாடாக்கப்பட்டு விட்டது. ஐநா மூலமாக இப்படி தனி நாடாக்கப்பட்டு விட்டது. இப்போது தெற்கு சூடானில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருந்த பகுதியாகிய தெற்கு சூடான் தனி நாடாக பிரிக்கப்பட்ட பிறகு வடக்கு சூடானில் இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு இப்படிப்பட்ட மிக கொடூரங்கள் நடக்கின்றன. அதுவும் இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரலில் இருந்து இப்படி அதிகம் அதிகமாக கிறிஸ்தவர்களை கொலை செய்கிறார்கள். காசாவில் நடக்கிற சம்பவத்திற்கு அது ஏன் என்று எல்லோருக்குமே தெரியும். ஹமாஸ் தீவிரவாதிகள் தாக்கியதால் ஆயிரக்கணக்கான யூதர்களை ஒரே நாளில் கொலை செய்து இப்போது சில நாட்களுக்கு முன்பு வரை பணைய கைதிகளாக யூதர்களை பிடித்து சென்று விடாமல் வைத்திருந்ததால் இஸ்ரேல் தன் நாட்டை பாதுகாப்பதற்காக அதுவும் அந்த தீவிரவாதிகளைத்தான் தாக்கியது. அதற்கு ஐநா சபையும் சரி, உலகமெங்கும் எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை போராட்டங்கள், இஸ்லாமியர்களும் சரி அரசியல்வாதிகளும் சரி ஆதரவளித்து கண்டித்து பேசி போராட்டம் பண்ணினார்கள். ஆனால் சூடானில் சொந்த நாட்டு குடிமக்களாகிய அப்பாவி கிறிஸ்தவர்களை எத்தனை எத்தனை லட்சம் பேரை சூடானின் மதவாதிகள் கொலை செய்கிறார்கள். பெண்களை மோசமாக நடத்தி கொலை செய்கிறார்கள். ஆனால் உலகத்தில் யாரும் எந்த அரசியல்வாதியும் எந்த யாருமே எதுவுமே கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் தேவன் மகா நீதிபரர், அவருடைய நாமத்தின் நிமித்தம் சிந்தப்படுகிற இரத்தத்திற்கு தேவன் நிச்சயமாக நிச்சயமாக நியாயம் செய்வார். நாம் கண்டிப்பாக ஊக்கத்தோடு சூடானில் உள்ள கிறிஸ்தவர்களுக்காக ஜெபிப்போம். அங்குள்ள கிறிஸ்தவர்களுக்கு விரோதமான சதி செயல்கள் அடங்க வேண்டும் என்றும் கிறிஸ்தவர்களின் பாதுகாப்பிற்காகவும் ஜெபிப்போம். ஆமேன்.